அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ராமலிங்காய பரபிரமணே நம. சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக ரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக ரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதி நம. ஓம் சரவண ஜோதி நமோ நம.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை தொகுப்பு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் நடைபெறும் அன்னதானம் நிதே நடைபெறவும், பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் உணவை சுட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடலும் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர்ப்புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவிழிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசிவசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
உம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், மூப்பான குணர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபான கோரக்க பஞ்சலியார், கூர்மேல் இடைக்காடு சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்காதியான வாசமணி கமலமுனி காப்புதனை மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நமாயந்தோது அஷ்ட சித்திதான இவார் குளிகை இவார் அகத்தியரை காஷாய வேடமிவார் அப்போஸ்தலெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாரிஷமான்றோது அஸ்தினை குளிவர், அகத்தியரை காஷாய வேடமிவார், அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தலையில அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தலையிலே அரசு என்பார்.
அகத்தியர்தான் எக்கேத்தின் யோகி ஆயிரத்தி எட்டு நம்மளாம் மாலையாச்சு.
அகத்தியதாம் மிக்கத்தை பெந்த யோகி ஆயிரத்தி எட்டு விழாமானேச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய்.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பீட்ரூட் கூட்டு மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். டாக்டர் இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், உதவி பேராசிரியர், மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் ராமலட்சுமி அம்மா அவங்க குடும்பத்தார்கள் மகாராஜ நகர் மற்றும் டாக்டர் மணிமாலா ராஜா அம்மா அவர்களின் தாயார் காலஞ்சென்ற டாக்டர் ஆறுமுகம் அம்மா ஆர்எம்ஓவா திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜிலிருந்து ரிட்டையர்ட் ஆகி காலஞ்சென்றவங்க டாக்டர் ஆறுமுகம் அம்மா அவர்களின் பத்தாவது வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் டாக்டர் மணிமாலா ராஜா அம்மா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாளுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொண்டாடி வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குற வாங்கி பயனடைங்கம்மா. முருகா.
அதான் வருஷம் அதுல நில்லுங்க. நீங்க போங்க, வாங்க. இங்க இருக்க சைடு என்னது ஐயா? அவளை விடுங்கம்மா, அவளை விடுங்க முதல்ல.
கொஞ்சம் தள்ளி போங்க.
வருஷம் தான் இங்க நில்லுங்க.
வாங்க ஐயா, அப்படி முன்னா நவுந்து வாங்க. வாங்க வாங்க, முன்ன வாங்க.
வாங்கண்ணே, கொஞ்சம் விறுவிறுன்னு வாங்க.
Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
தட்டு.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
பாத்திரம் ஒன்று.
ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள், மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர் உதவி பேராசிரியர் தூத்துக்குடி NIMS Hospital-Perumalpuram ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் டாக்டர் மணிமாலா ராஜாம்மா மற்றும் மணிமாலா ராஜாம்மா பிளட் பேங்க் ஹெச்ஓடியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க.
கிளம்புங்க. சாம்பார் மட்டும், சாம்பார் மட்டும்.
அவங்க அம்மா ஆறுமுகம் அம்மா இங்கே ஆர்எம்ஓவாக இருந்து ரிட்டையர்ட் ஆகி காலம் சென்றவங்க. மறைந்த டாக்டர் ஆறுமுகம் அம்மா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகள் டாக்டர் ராஜா மணிமாலா அம்மா அவங்க குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைகல்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யுஎஸ்ஏ கொழம்புக்குட மற்றும் ராமலட்சுமி அம்மா மகாராஜ நகர் அவங்க குடும்பத்தார்கள், ஆறாவது தெரு மகாராஜ நகர். ஸ்ரீ அன்னதான உபயதாரருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி நடைபெற அன்னதானம் இது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. தயிரா
சரி சரி சரி.
நான் கொடுக்கும்போதே நீங்கள் சொல்லணும் எதில் எது போடணும்னு. என்ன நீங்கள் யோசிச்சுக்கிட்டே இருந்தால் விறுவிறுன்னு போடணும் பார்த்தீங்களா? அம்மா நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தால் வரீங்க.
சாப்பிட வேணுமா? தட்டில்
யாரம்மா தெரிஞ்சிருக்கு? எந்த ஊரு?
ஒரு பிளேட் எடுங்க. சாப்பாடு
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஓம் அகத்தீசாய நமः.
தட்டு வேணுமா? இங்க வாங்க, அப்படியே முன்ன வாங்கம்மா. பீட்ரூட் பொரியல் முருகா இருக்குது. அம்மா, இது சாப்பிட வச்சு அந்த தட்டக்கூடாது.
அவரவருக்கு இடது கை பக்கமா நில்லுங்க. முன்னால போங்க.
தட்டு சாப்பிட வேணுமா? தயிர் தயிர் தயிர்.